வர்ம மருத்துவம் என்பது தனது உயிரை அடக்கி சாதனை செய்து தனது உயிர் ஆற்றலை பெருக்கச் செய்த ஒரு சாதகன், ஒரு வர்ம ஆசான், உயிர் ஆற்றல் குறைந்த நோயாளியின் உடலில் தொடுதலின் மூலமாக உயிரை கடத்தக்கூடிய மருத்துவ கலையே வர்ம சிகிச்சை. இந்த உயிரை கடத்துறதுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்தி ஊட்டல் புள்ளிகள் தான் நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள். இந்த வர்மக்கலை மருத்துவம் அப்படிங்கிறது சரீரத்தில் எந்த இடத்துல உயிர் குறையுதோ, உயிர் ஆற்றல் குறையுதோ அந்த இடத்துல தான் நோய் வரும். அப்போ தன்னுடைய உயிரை பெருக்கிய ஒரு வர்ம வைத்தியன் தன்னிடமுள்ள உயிர் ஆற்றலை பாதிக்கப்பட்ட அந்த உறுப்புக்கு தூண்டுதல் மூலமாக பரவச் செய்வதே வர்ம சிகிச்சை. இதை நமது சித்தர்கள் சூட்சம கலையாக பாவித்து காத்து வந்தார்கள். இந்த வர்மக்கலை செய்வதன் மூலம் நம்ம உடம்பில் ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களும் குணமாகும். அதனால் நமது திருமூலர் வர்ம வைத்தியசாலையானது மருந்தில்லாத இந்த மருத்துவ சிகிச்சையை எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்றதுக்காக தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் நமது வைத்தியசாலையை அமைத்து சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள்.